அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகில் முதன் முதலாக மரணித்த மனிதனை எவ்வாறு அடக்கம் செய்வது என்று கற்றுக் கொடுத்த பறவை எந்த பறவை என்று உங்களுக்கு தெரியுமா? அதுதான் காகம். அல்லாஹ்வின் படைப்பில் ஏராளமான ஜீவராசிகள் இருக்கும்போது காகத்தை ஏன் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான்? அதற்கான காரணம், பறவை இனங்களில் காகத்திற்கு மட்டுமே அறிவுத்திறனும் புத்தி கூர்மையும் அதிகம். எனவே தான் அதனை வைத்து அல்லாஹ் மனிதனுக்கு பாடம் நடத்தினான். காகம் கார்விடே குடும்பத்தைச் சேர்ந்த பறவை இனமாகும். பெரும்பாலும் கருப்பு நிறத்திலும் அரிதாக வெள்ளை நிறத்திலும் இருக்கும் பறவை இனமாகும். பறவை இனங்களிலேயே கூடுதலான அறிவுத்திறன் கொண்ட பறவையாக காகம் கணிப்பிடப்பட்டுள்ளது. காகத்தின் அளவிலுள்ள பறவைகளோடு ஒப்பிட்டுப் பார்த்தால் இதனுடைய மூளை பெரிது. காகங்களின் கூரிய அறிவுத்திறனுக்குக் காரணம் அதன் மூளைப் பகுதியில் அமைந்துள்ள நிடோபோடாலியம் என்ற பகுதிதான் என பறவையியற் துறை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். காகம் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்ததை பற்றி பார்ப்போம். யாராவது இறந்தால் அவர்களது உடலை மண்ணில் புதைத்து அடக்கிவிடும் பழக்கம் பொதுவாக அனைத்து மதங்களிலும் இருக்கின்றது. இம்முறையை மனிதனுக்கு முதற்தடவையாக கற்றுக் கொடுத்தது ஒரு காகம்தான். இதனை அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான். ஆதம் அலைஹி வசல்லம் அவர்களுடைய இரண்டு புதல்வர்களான ஹாபில், காபில் இருவரில் ஒருவர் மற்றவரை கொலை செய்துவிட்டு அந்த உடலை என்ன செய்வது என்று தெரியாமல் திண்டாடிக் கொண்டிருந்தார். அவ்வேளை அல்லாஹ் ஒரு காகத்தை அவரிடம் அனுப்பினான். அக்காகம் இறந்த போன மற்றொரு காகத்தை மண்ணில் புதைத்தது. அப்போதுதான் இறந்த பிணத்தை மண்ணில்தான் புதைக்க வேண்டுமென்ற உண்மையை மனிதன் உணர்ந்தான். அல் Quran இல் ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்திரண்டு வசனம் வரை இதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். நபியே, ஆதமுடைய இரு குமாரர்களின் உண்மை வரலாற்றை நீர் அவர்களுக்கு ஓதிக் காண்பியும். அவ்விருவரும் ஒவ்வொருவரும் குர்பானி கொடுத்த போது ஒருவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றவரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பின்னவர் நான் நிச்சயமாக உன்னை கொலை செய்து விடுவேன் என்று கூறினார். அதற்கு முன்னவர் மெய்யாகவே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது பயபக்தியுடையவர்களிடமிருந்துதான் என்று கூறினார். அன்றியும் நீ என்னை வெட்டுவதற்காக என் அளவில் உன் கையை நீட்டு வாயானால் நான் உன்னை வெட்டுவதற்காக என் கையை உன் அளவில் நீட்டமாட்டேன். ஏனெனில் நான் நிச்சயமாக உலகங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்றும் கூறினார். என்னுடைய பாவத்தையும் உன்னுடைய பாவத்துடன் நீ சுமந்து கொண்டு வருவதையே நிச்சயமாக நான் விரும்புகிறேன். அப்பொழுது நீ நரகவாசிகளில் ஒருவனாகி விடுவாய். இதுதான் அநியாயக்காரர்களின் கூலியாகும் என்றும் கூறினார். இதன் பின்னரும் அவருடைய மனம் தம் சகோதரரை கொன்றுவிடுமாறு தூண்டிற்று. ஆகவே அவர் தம் சகோதரரை கொலை செய்துவிட்டார். அதனால் அவர் நஷ்டமடைந்தவர்களில் ஒருவர் ஆகிவிட்டார்.
பின்னர் தம் சகோதரரின் பிரேதத்தை அடக்குவதற்காக எவ்வாறு மறைக்க வேண்டும் என்பதை அவருக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான். அது பூமியை தோண்டிற்று. இதை பார்த்த அவர், அதோ நான் இந்த காகத்தைப் போல் கூட இல்லாதாகிவிட்டேனே, அப்படி இருந்திருந்தால் என் சகோதரனுடைய பிரேதத்தை நான் மறைத்திருப்பேனே என்று கூறி கைச்சேதப்படக்கூடியவராகிவிட்டார். இதன் காரணமாகவே நிச்சயமாக எவன் ஒருவன் கொலைக்குப் பதிலாகவோ அல்லது பூமியில் ஏற்படும் குழப்பத்தை தடுப்பதற்காகவோ அன்றி மற்றொருவரை கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவன் போலாவான். மேலும் எவரொருவர் ஓராத்மாவை வாழ வைக்கிறாரோ அவர் மக்கள் யாவரையும் வாழ வைப்பவரைப் போலாவார் என்று இஸ்ராயேலின் சந்ததியினருக்கு விதித்தோம். மேலும் நிச்சயமாக நம் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளைக் கொண்டு வந்தார்கள். இதன் பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு கடந்தவர்களாகவே இருக்கின்றனர். இதன் மூலம் மனித குலத்துக்கு அடக்கம் செய்யும் முறையை அல்லாஹ் காக்கை மூலம் நமக்கு கற்றுக் கொடுத்தான். அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.